Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையில நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே கிருபையாக இந்த ஆண்டை நமக்கு ஆசீர்வதித்து இந்த நாளிலே கூட எல்லாவற்றையும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டிலே கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் பாதுகாக்கிறவர், நிச்சயமாக நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆண்டிலே கர்த்தர் கூடவே இருப்பார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்களோட இருப்பார், குடும்பத்தோடு இருப்பார், பிள்ளைகளோடு இருப்பார், வேலை ஸ்தலத்தோடு இருப்பார், உங்களுடைய ஊழியத்தோடு இருப்பார். இல்லை போகிற எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் கூடவே இருப்பார். காரணம் என்ன? கர்த்தர் தாமே நம்மை நேசிக்கிறார். இந்த ஆண்டிலும் கூட அவர் நம்மை விட்டு விலகாதவரும் நம்மை கைவிடாதவருமாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்கள், மோசே என்கிற தேவ மனுஷனுடைய காலங்கள் முடியும் பொழுது கர்த்தர் மோசேவினுடைய அத்தனை பொறுப்பையும் யோசுவாவிடத்தில் கொடுக்கிறார். இந்த ஆண்டிலும் கூட தேவன் உங்களுக்கு நடுவிலே அவர் சித்தத்தை செய்யும்படி, அவருக்காக ஜீவிக்கும்படி, அவருடைய காரியத்திலே நம்ம மிகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்காக ஜீவிக்கும்படி, அவருடைய ஊழியத்தை செய்யும்படி, அவருக்காக சாட்சியை வாழும்படி நமக்கு நிறைய பொறுப்புகளை கட்டளையிடுகிறார். காரணம் என்ன? தேவன் சீக்கிரம் வரப்போகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் அன்றைக்கும் யோசுவா ஜனங்களை நடத்தி கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்தது. கானான் தேசத்துக்கு போவதற்கு முன்பாக நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள் உண்டு. இது எல்லாத்துக்கும் யோசுவாவுக்கு ஒரே துணை கர்த்தர் மாத்திரமே. ஹல்லேலூயா. ஆகவேதான் கர்த்தர் உன்னோடு இருப்பார் என்று மோசே தைரியப்படுத்துகிறார். இன்றைக்கும் நாம் சுதந்திரிக்க போகிற, பெற்றுக்கொள்ளப் போகிற இந்த ஆண்டுடைய நன்மைகளுக்கு, மேன்மைகளுக்கு, ஆசீர்வாதங்களுக்கு, விடுதலைகளுக்கு, சுகபலன், ஆரோக்கியத்துக்கு எல்லா விதத்திலும் கர்த்தர் கூடவே இருப்பார், துணையாக இருப்பார். யார் கூட இல்லை என்ற ஏக்கமோ பயமோ கலக்கமோ தேவை இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி தைரியப்படுத்துகிறார். காரணம் என்ன? அவர் கொண்டு போய் சேர்க்கிற அந்த மேன்மையான காரியங்களுக்குள், ஆசீர்வாதங்களுக்குள் நம்மை நடத்துவதற்கு பலன் தருகிறார். நாம் சீக்கிரத்திலே கர்த்தருடைய வருகை சமீபமாயிருப்பதை அறிந்து ஆயத்தப்பட வேண்டும். இந்த காலை வேளையில் நாம் ஜெபிக்கப் போகிறோம். நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் கூட இருக்கிறார் என்று உங்களை சகலத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களோடு கூட இந்த 2024 ஆண்டிலும் கூடவே இருப்பேன் என்று வாக்கு பண்ணினபடினால் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தனிமையிலும் பாடுகளிலும் துக்கத்திலும் வேதனையிலும் பிரச்சனை சூழ்ந்த ஆண்டவரே கால கட்டத்திலும் கர்த்தாவே காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஆண்டவரே புதிய ஆண்டிலே ஒரு திடமனதையும் தைரியத்தையும் கொடுத்து கர்த்தர் கூடவே இருந்து ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, குடும்ப காரியங்கள், வேலை காரியங்கள், ஆண்டவரே ஆவிக்குரிய காரியங்கள், ஆண்டவரே சபையின் காரியங்கள், ஊழியத்தின் காரியங்கள், இதில் எல்லாவற்றிலும் நீர் கொடுத்த ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே பொறுப்போடு கூட கவனத்தோடு கூட செய்வதற்கு, பாதுகாப்போடு கூட செய்வதற்கு நீர் கூடவே இருந்து விட்டு விலகாமல் கைவிடாமல் நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளிலே நீர் தாமே எல்லா சூழ்நிலையிலும் நீர் துணையாயிருந்து ஆசீர்வதிக்கும்படி விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருக்கும் எந்தெந்த விதத்திலே பிரச்சனைகளோ போராட்டங்களோ கண்ணீர்களோ பாடுகளோ துக்கங்களோ வேதனைகளோ பிசாசுடைய திட்டங்களோ இந்த நாட்களிலும் போராடி கொண்டிருக்குமானால், எல்லா விரோதங்களும் சூழ்ந்து கொண்டிருக்குமானால், கர்த்தரே முன் சென்று விடுதலையாக்கி இவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளோடு கூட இருந்து விட்டு விலகாமல் கைவிடாமல் ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய ராஜ்யத்தை கட்ட பயன்படுத்த ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நீர் தாமே கூடவே இருந்து ஆசீர்வதிக்கிறீர் என்ற நம்பிக்கை பெருகட்டும், விசுவாசம் பெருகட்டும். இந்த ஆண்டிலும் சோர்ந்து விடாதபடி பலனடைந்து ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய வல்லமை பெற்று ஆசீர்வாதமாக இருக்க ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நிச்சயமாகவே கர்த்தர் கூடவே இருப்பார். நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். God bless you.